வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை ஆன்மீக ஆசிரியர்களின் தகுதி. ஆசிரியர் என்று சொல்லும் போதே அதற்கு குரு என்று இன்னொரு பெயர் நாம் குறிப்பிடுகிறோம். குரு என்பவர்தான் ஆசிரியராக மாறுகிறார். அதாவது குரு என்பவர் தனது சீடர்களை தன்னிலைக்கு உயர்த்தி அந்த இறை உணர்வை உணரச் செய்பவர் என்று நாம் தெரிந்திருக்கிறோம். அந்த இயற்கையின் தத்துவங்களை உணர்த்தும் போது அவர் ஆசிரியராக மாறுகிறார். இப்பொழுது சமுதாயத்திலே ஆசிரியர்கள் என்று நாம் பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் தொழிற்கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களாக மட்டுமே இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் அந்த தொழிற்கல்வியை போதிப்பதற்கு வேண்டிய அந்த மொழிக்கல்வியை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த எழுத்தறிவு மொழியறிவு என்பதை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் தொழிற்கல்வியை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் மட்டுமே இப்பொழுது சமுதாயத்தில் நாம் அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர்களாக பார்க்கிறோம். ஆனால் அந்த விடுபட்டு போன இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்க அறிவு என்று இரண்டு இருக்கிறதே, அதையும் இணைத்து கொடுக்கும் பொழுது அவர் குருகுலம் என்ற அடிப்படையில் இருந்த குருவாக மாறுகிறார். இப்பொழுது அதெல்லாம் இங்கு விடுபட்டு போனதற்கான காரணம், ஆங்கிலேயர்கள் இங்கு நமது நாட்டில் வந்து ஆட்சி செய்யும் போது இந்த இயற்கை தத்துவத்தையும் ஒழுக்கப்பழக்க அறிவையும் எடுத்துவிட்டு இந்த தொழிற்கல்வியை மட்டும் கொடுத்தார்கள். ஏன் என்று சொன்னால், அது மட்டும் செய்து கொண்டிருக்கும் பொழுது மனிதன் அடிமையாக வாழ்வான், பணத்துக்கு அடிமையாக வேலை செய்வான். அதை வைத்து அவர்கள் இங்கிருந்து பல செல்வங்களை எடுத்துச் சென்றார்கள். அப்பொழுது இந்த aanmeegam என்பது விடுபட்டு விட்டது. இப்பொழுது ஆன்மீக ஆசிரியர்கள் என்பவர்கள் தனியாக இருக்கிறார்கள்.
அந்த தொழில் கல்வி ஆசிரியர்கள் என்பவர்கள் தனியாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதே போல்தான் அந்த யோகம் என்பது கூட இப்பொழுது தனித்தனியாக இருக்கிறது. பக்தி யோகம், ராஜயோகம், கர்மயோகம், ஞான யோகம் என்று நான்கு யோகங்கள் இணைந்து இருந்த நிலை இப்பொழுது எல்லாமே தனித்தனியாக இருக்கிறதே, பிரித்து விட்டார்கள். அந்த நான்கையும் ஒன்றாக இணைத்து கொடுத்தவர் தான் vethathiri maharishi. அந்த நான்கு யோகங்களையும் இணைத்து கொடுத்தார். அதே போலத்தான் இங்கு இந்த ஆசிரியர் என்பவர்களையும் ஆன்மீக ஆசிரியர்கள் என்று maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஆன்மீக ஆசிரியர்கள் ஆன்மீகத்தை மட்டும் இங்கு போதிக்கிறார்களா என்று சொன்னால் அப்படி அல்ல. அந்த தொழிற்கல்வி என்பதை வெளியில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் அதில் எப்படி அறம் சார்ந்து அந்த தொழில் செய்ய வேண்டும், எப்படி அறம் சார்ந்து பொருளீட்ட வேண்டும் என்பதையும் சொல்லக்கூடிய ஆன்மீக ஆசிரியர்களாகத்தான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இங்கு வெறும் aanmeegam பேசப்படுவது இல்லை. நீங்கள் பொதுவாக பார்க்கலாம், ஆன்மீக உபன்யாசம் செய்வார்கள், கீதா உபதேசம் செய்வார்கள், பக்தி மார்க்கத்திலே சொற்பொழிவுகளை நிகழ்த்துவார்கள். இப்பொழுது அதெல்லாம் கூட பணம் பெற்றுக்கொண்டு ஒரு ப்ரொஃபஷனா செய்யக்கூடிய நிலைக்கு இன்றைய சமுதாயத்தில் மாறிவிட்டது மாறிவிட்டது. அவர்கள் அதை மட்டும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், உபன்யாசம் செய்து கொண்டிருப்பார்கள். இங்கு வந்து கேட்பவர்கள் அனைவரும் ஒரு ஆயிரம் பேர் கேட்கிறார்கள் என்று சொன்னால் ஆயிரம் பேரும் அவர்கள் தொழிலிலே ஆயிரம் விதமாக தொழில் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அறத்துக்கு முரணாக தொழில் செய்தாலும் பிறரை கெடுத்து தொழில் செய்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. இங்கே அமர்கிறார், அவர் கேட்கிறார், நான் சொல்கிறேன், அவ்வளவுதான் என்ற அடிப்படையில் அது மாறிவிட்டதாக இருக்கிறது. ஆனால் maharishi அவர்கள் அப்படி இந்த ஆன்மீக ஆசிரியர்களை உருவாக்கவில்லை. அந்த தொழில் என்பதிலும் அறம் வேண்டும் என்று சொல்லுவார். அதாவது பொருள் வேண்டும். maharishi ஆசை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அந்த இடத்திலேயே என்ன தெரிகிறது? தொழில் என்பதை செய்ய வேண்டும் என்பது maharishi வலியுறுத்துகிறார் என்பது தெரிகிறது. ஆசை என்பது என்ன? தேவையை பூர்த்தி செய்வதற்கு வேண்டிய பொருளை பெறுவது. அப்ப அதற்கான தொழிற்கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும், தொழிலை செய்ய வேண்டும் என்று maharishi அவர்கள் வலியுறுத்துகிறார்.
எந்த தொழிலும் செய்யாமல் நான் ஆன்மீக ஆசிரியராக மட்டுமே இருக்கிறேன் என்று maharishi அவர்கள் யாரையும் இருக்க சொல்லவில்லை சொல்லவில்லை. அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வானப்பிரஸ்தம் என்ற நிலைக்கு உங்களது கடமைகளை எல்லாம் முடித்து விட்டால் இங்கு வாருங்கள். அதே போல எனக்கு குடும்பமே வேண்டாம் என்று சன்னியாசியாக நான் வருகிறேன் என்பதை கூட maharishi அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக குடும்பத்தில் இருப்பவர்கள் முதலில் குடும்பம் கடமை என்பதை பாருங்கள். அதற்கு தொழில் கல்வி கற்றுக்கொண்டு தொழிலை செய்யுங்கள். அந்த தொழிலில் அறத்தின்படி செய்யுங்கள். அதன் பிறகு ஒரு நேரம் ஒதுக்கி இந்த ஆன்மீக ஆசிரியர் பணிக்கு சேவைக்கு வாருங்கள் என்பதுதான் vethathiri maharishi சொன்னது. அப்படி இல்லை என்று சொன்னால் கடமை முடிந்த பிறகு முழுமையாக இங்கு வந்து கொள்ளலாம். maharishi அவர்கள் அப்படித்தான் அழைத்தார். அந்த குடும்ப கடமைகளில் இருப்பவர்களை முழுமையாக நீங்க ஆசிரியருக்கு வாருங்கள் என்று சொன்னால் குடும்பத்துக்கு தேவையானதை எப்படி கொடுக்க முடியும்? அப்ப அதை அவர்கள் அங்கீகரிக்கவில்லை அங்கீகரிக்கவில்லை. இப்பொழுது அவரவர்களாக அதை அங்கீகரித்துக் கொண்டால் அது அவரவர்களுடைய முடிவு. ஆனால் அருட்தந்தை vethathiri maharishi ஆன்மீக ஆசிரியர்களை அப்படி உருவாக்கவில்லை. இதை ஒரு சேவை தொண்டு என்று அப்படிதான் வைத்திருந்தார்கள். ஏன் அப்படி வைத்தார்கள்? ஏன் அந்த ஆசிரியர் ஆன்மீக ஆசிரியர்களாக முழுமையாக இங்கே இருக்கக்கூடாது என்றால் இருக்கலாம். எப்படி என்றால், இது ஆன்மீக ஆசிரியர் என்பதையே ஒரு சம்பளம் வாங்கி கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்துகிறேன் என்று சொன்னால் அவர் ஆன்மீக ஆசிரியர், அவர் வெறும் ஆசிரியர், ஆன்மீக ஆசிரியர். ஆனால் அவர் அங்கு என்ன செய்யவில்லை, தொண்டு சேவை என்ற இடத்திலிருந்து அவர் விலகி அவர் பணி கடமை என்று ஆகிவிடுகிறார் ஆகிவிடுகிறார். அப்பொழுது அவர் சம்பளம் வாங்கி கொண்டு செய்யக்கூடிய ஒருவராக மாறுகிறார். அதற்கு அறத்தில் கடமை என்பதில் வந்துவிடும். அங்கு ஈகை என்பது இருக்காது இருக்காது. சரி, இப்போ அப்படி இல்லாமல் முழுமையாக நான் அப்படியும் இல்லை, நான் இந்த ஆன்மீகத்தையே நான் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்கிறேன், குடும்பமும் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஒருவர் சொன்னால் அதை அதாவது maharishi அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. அப்படி ஒருவர் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், செய்யலாம். ஆனால் அவர் அவரது குடும்பம் முழுவதும் தேவையை தேவையின் அளவில் மட்டும் பூர்த்தி செய்து முழுமையாக இயற்கையின்படி வாழ்வதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டும். சற்று கூட வசதி, ஆடம்பரம் இவற்றிற்கு செல்லாத குடும்பமாக இருந்தால் அங்கு அது அறமாக இருக்கும், அது ஆன்மீக பணியாக இருக்கும்.
ஆனால் இதை வைத்துக் கொண்டு அவர்கள் ஆடம்பரத்துக்கு பயன்படுத்தினால் அது ஆன்மீக துரோகமாக மாறிவிடும். ஏன் இவ்வளவு நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், maharishi அவர்கள், அதாவது அவர் குருவாக இருந்தாலும் அவர் காலத்தில் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், சாமிஜி உங்களுக்கு பிறகு இந்த தத்துவத்தை இந்த சமுதாயத்துக்கு கொண்டு செல்வதற்கு யாரை நீங்கள் நியமனம் செய்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர் கூறுகிறார், அப்படி நான் ஒருவரை அதாவது நிர்ணயம் செய்யவில்லை. இங்கு பல ஆயிரம் ஆசிரியர்களை, ஆன்மீக ஆசிரியர்களை தொண்டு ஈகை என்ற அளவில் உருவாக்கிவிட்டேன், அவர்களெல்லாம் இந்த தத்துவத்தை கொண்டு செல்வார்கள் என்று சொன்னார். அப்ப அப்படி உருவாக்கப்பட்டதுதான் வேதாத்திரியத்தின் ஆசிரியர்கள். அப்ப இதுவரை வேதாத்திரியத்தின் ஆசிரியர்கள் முழுவதும் கடமையை கடமையாகவும் தொண்டை தொண்டாகவும் ஒரு சமநிலையில் வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்களது அந்த ஓய்வு காலம் கடமைகளெல்லாம் முடிந்த பிறகு முழுமையாக இங்கு தொண்டு செய்வதற்காக வந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அப்படிதான் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுதுதான் அங்கு அறம் காக்கப்படும் காக்கப்படும். சரி, அப்ப அந்த நிலையில் இங்கு அதாவது அகம் புறம் இரண்டையும் சமநிலையில் போதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதற்கு காரணமே அதுதான். புறத்தில் நீங்கள் அந்த ஒழுக்கம் என்ற நிலையில் பொருள் தேடுதல் என்பதை இங்கு உணர்த்துதல் என்பது ரொம்ப முக்கியமாக இருந்தது. இப்போ பாருங்க, இந்த அகம் புறம் என்பதில் அகம் வளர்வதுதான் aanmeegam, அகத்தை வளர்ப்பதுதான் aanmeegam. அப்ப அப்படி வளர்க்கும் போது புறம் குறையாமல் அகம் வளராது. எப்பொழுது அகம் முழுமையாகிறதோ அப்பொழுது புறம் முழுமையாக அது நீத்து போய்விடும். இதுவரை ஞானிகளாக மகான்களாக மாறியவர்கள் அனைவரையும் பாருங்கள், பொருள் நிலையில் ஜீரோ என்று வந்தவர்கள்தான் அருள் நிலையில் நூறு சதவீதம் என்ற ஞானம் என்பதை அடைந்தார்கள். நான் பொருள் நிலையிலும் இவ்வளவு வசதியாக இருப்பேன், அருள் நிலையிலும் ஞானம் அடைந்து விட்டேன் என்று சொன்னால் அது மிகப்பெரிய மாயை. அப்படி யாரும் அப்படி ஒரு ஞானி என்பவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததில்லை. ஆனால் இப்பொழுது தானே நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்கள் இந்த ஆன்மீகத்தையே என்ன செய்கிறார்கள்? ஒரு தொழிலாக, கார்பரேட் இண்டஸ்ட்ரியாக, இதை ஒரு ப்ரொஃபஷனாக செய்து கொண்டிருக்கிறார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இப்படியே சென்று கொண்டிருந்தால் aanmeegam என்பதே அர்த்தம் இல்லாமல் ஆகிவிடும். aanmeegam என்பது அகம் சார்ந்தது மட்டும்தான். அங்கு புறத்திலிருந்து எவ்வளவு விலகுகிறோம் என்பதற்குத்தான் aanmeegam. அப்படி விலகு விலகு விலக விலகுங்கிற போது அவர்கள் கடமையை விட்டு விட்டு இங்கு வந்தால் என்ன ஆகும்? ஆன்மீகத்திலிருந்து அவர்கள் குடும்பத்துக்கான தேவைகள், ஆடம்பரத்துக்கான தேவைகள் எல்லாம் இங்கிருந்து எடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். சரி, இந்த ஆன்மீகத்துக்கு எங்கிருந்து பொருள் வருகிறது என்று கேட்டால், அதை நம்பி வரக்கூடிய அன்பர்கள் எல்லாம் தனது கடமையை செய்து தனது கர்மவினையை கழிப்பதற்காக நன்கொடையாக கொண்டு வந்து பொருளை கொடுக்கிறார்கள். எதற்கு? இந்த aanmeegam என்பது சமுதாயத்துக்கு செல்ல வேண்டும், இந்த தொண்டு வளர வேண்டும் என்பதற்காக தனது கர்மவினையை கழிப்பதற்காக கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அதை எடுத்து இவர் கடமைக்கு கொண்டு போய் குடும்பம் என்பதில் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தால் பல சமுதாய அன்பர்களின் கர்மவினையெல்லாம் இவர்கள் குடும்பத்துக்கு சேர்ப்பதாக மாறிவிடுகிறது அல்லவா? இந்த தத்துவங்களை எல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் maharishi அவர்கள் ஆன்மீக ஆசிரியர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று உருவாக்கினார்கள். அவர்கள் இதுவரை அப்படித்தான் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலக சமுதாய சேவா சங்கம் அப்படிதான் உருவாக்கி கொண்டு இருக்கிறது. கடமையை விட்டு விட்டு இங்கு வராதீர்கள், அழுத்தமாக சொல்லுகிறார் maharishi. அப்ப அந்த இடத்துல இப்போ நாம் உணர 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 அந்த பொருள் நிலையில் சற்று குறையும், அருள் நிலை கூடும். இது படிப்படியாக நாம் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வர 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 நாம் ஆன்ம நிலையில் உயர்வோம், பொருள் நிலையில் குறைவுபடுவோம். அப்ப நிச்சயமாக இங்கு அது அப்படிதான் இருக்கும். அப்படி வரும் பொழுது இந்த சமுதாயம் என்ன செய்யும்? பொருள் நிலையை வைத்துத்தான் ஒரு குடும்பத்தையும் ஒரு மனிதனையும் இந்த சமுதாயம் பார்க்கிறது. நீங்கள் இப்போ பொருள் நிலையில் குறையும் பொழுது சமுதாயம் அங்கு உங்களை அவமானம் செய்யும். அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருக்கக்கூடியவர்கள் தான் எங்கு வர வேண்டும்? ஆன்மீக ஆசிரியர்களாக வர வேண்டும். அப்ப இது எப்பொழுது சாத்தியம்? அவரது கடமைகளை எல்லாம் முடித்து அவர் வந்தார் என்றால் அந்த இடத்தில் அதை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வந்து விடுவார். அப்படி இல்லை என்று சொன்னால் இவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை வரும். ஆனால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருந்தால் அங்கு குடும்பத்தில் ஒரு குழப்பம் வரும்.
maharishi அவர்கள் குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பமும் வரக்கூடிய நிலையில் இங்கு ஆசிரியர் பணிக்கு வராதீர்கள் என்று அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார். ஆக இந்த வள்ளுவரனுடைய அந்த வார்த்தை, அருளும் பொருளும் இருவேறு உலகம், இருவேறு உலகம். இப்ப ஆன்மீக ஆசிரியர் என்பவர் அருள் என்ற நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆசிரியர். அவர் தற்காலிகமாக உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பொருள் வாழ்க்கையிலிருந்து நிலையான சுகத்தை கொடுக்கக்கூடிய ஆசிரியர். அப்ப அந்த நிலையான சுகம் என்பதை உணர்ந்து அங்கு வரும் பொழுது இந்த தற்காலிக சுகம் நம்மை விட்டு விலகும் விலகும். அதனாலதான் அந்த ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்கள் இந்த பொருள் நிலையிலிருந்து முழுமையாக விலகினார்கள். அல்லது ஆன்மீகத்தில் உயர உயர இந்த பொருள் நிலை தானாக விலகும். ஆக இதைத்தான் பொருள் நிலையின் உச்சத்தில் இருப்பவர்களுக்கு aanmeegam வரவே வராது என்று இயேசுநாதர் சொன்னார் அல்லவா? ஊசியின் துளையில் ஒட்டகம் கூட நுழைந்து விடலாம், ஆனால் இந்த பொருள் நிலையில் வாழ்பவர்களுக்கு aanmeegam நுழையவே நுழையாது என்று சொன்னார். இதே நிலைதான் பட்டினத்தாரிடம் பத்திரகிரியார் வந்து கேட்கும் பொழுது, நீ அந்த நிலையில் இருந்து கொண்டு உனக்கு aanmeegam உபதேசம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். அனைவரும் அந்த பொருள் நிலையிலிருந்து விலகித்தான் இங்கு வந்தார். maharishi அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அருள்நிலையில் மெதுவாக உயர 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 பொருள்நிலை தானாக குறைய, கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய அளவுக்கு அதை சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் நமது ஆன்மீக ஆசிரியர்களை உருவாக்கியிருக்கிறார். ஆக வேதாத்திரிய ஆன்மீக ஆசிரியர்கள் என்று சொன்னால் அவர்கள் தன் குடும்பம் என்பதை பாப்ப காப்பதற்கு கடமை என்று ஒன்று செய்ய வேண்டும். அதன் பிறகு இங்கு ஆன்மீக ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அருட்தந்தை vethathiri maharishi நமக்கு கொடுத்துள்ள ஒரு பாடம். அந்த அடிப்படையில் ஆன்மீக ஆசிரியர்களுக்கான தகுதி என்பது இந்த ஒரு சமநிலை வாழ்க்கை வாழ் வாழ்வதற்கு உரிய ஒரு தகுதியாக இருக்க வேண்டும். அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பொருள் வாழ்க்கையில் ஒழுக்கம் என்பதை எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதில் எந்த அளவில் நிற்க வேண்டும் என்பதையும் உணர்த்தி, அதை சீரமைப்பு என்பதை செலவு செய்வதில் சீரமைப்பு என்பதை கொடுத்து, ஆசை சீரமைப்பு பொருள் ஈட்டுவதில் அல்ல, பொருள் ஈட்டுவதில் ஒழுக்கம், அதை செலவு செய்வதில் சீரமைப்பு, மீதம் இருப்பது ஈகை, தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஆன்மீக ஆசிரியர்கள் தான் வேதாத்திரிய ஆன்மீக ஆசிரியர்களாக இருக்க முடியும். அவர்களுக்குத்தான் vethathiri மகரிஷிகளின் ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்கும். இதை சரியாக புரிந்து கொண்டு இந்த சமுதாய பணியில் ஈடுபடுங்கள்.
ஆசான் அவர்களின் பூரண ஆசீர்வாதங்களையும் பெற்று நாமும் நமது குடும்பமும் நமது சமுதாயமும் இனிதே வாழ வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.